பட் பெல்லு, உன் மூலையில இருக்கிற ஐடியா எனக்கு பிடிச்சிருக்குடா. இதை நம்ம எப்படி பண்ணணுன்றத பார்க்கணும். ம்,
கல்பனாக்கா, நம்ம வேணா கால் பண்ணி ஆர்டர் எடுக்கலாம்க்கா.
நம்பர் எங்கிருந்து எடுப்ப? பட் இது ஒரு நல்ல ஐடியா தான். ஆனா எத்தனை பேர்டா கால் பண்ணி பேசுறது?
குறுக்க இருந்த கம்பியை மறந்துட்டோமே.
இப்போ நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஐடியா தான், சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம். அது மூலியமா ஒருத்தர் ஒருத்தருக்கா கால் பண்ணி ரீச் பண்றதுக்கு பதிலா கண்டென்ட்டை நம்மளே கிரியேட் பண்ணிடலாம்.
அக்கா, அப்போ நான் நடிகர் ஆக போறேனா?
அதானே இப்போ பண்ற.
காலேஜில் கூப்பிட்டு அவார்ட்லாம் கொடுப்பாங்கல்ல, சீஃப் கெஸ்டாக வேற கூப்பிடுவாங்கல்ல.
நொட்டுவாங்க. இப்போ நமக்கு தேவை நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். அதே டைம்ல சோஷியல் மீடியாவை ஹேண்டிலும் பண்ணணும். இப்போ நமக்கு அதுக்கு என்ன தேவை? ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி. அதுல இருக்கிற ஒரு ஆளை பிடிக்கணும். இது மூலியமா நம்ம கல்பனா கேட்டரிங் சர்வீஸ ஆல் ஓவர் தமிழ்நாடு என்னடா, இந்தியா ஃபுல்லா பரப்பிடலாம்.
அக்கா, நான் டெய்லி ரீல்ஸ் பார்ப்பேன். அதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுற ஒருத்தர் தெரியும். நான் வேணா ஒரு கான்டாக்ட் பண்ணட்டுமா?
பண்ணுடா, நல்ல ஐடியா தான். சரி பெல்ல, உனக்கு தான் பரோட்டா போட வரலல்ல, அதுக்கு ஒரு நல்ல மாஸ்டரா பார்க்க சொன்னல, பாத்தியா நீ?
அக்கா. அக்கா, நான் பேசிட்டேன்க்கா, நாளைக்கே வரேன்னு சொல்லிட்டேன்க்கா.
டேய் கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்க்கா.
ஒரு ஒரு வாட்டியும் பரோட்டா ஆர்டர் கேன்சல் ஆகுது.
அக்கா, கண்டிப்பாக வந்துடுவாங்க்கா.
தனுஷ், நீ என்ன பண்ற, அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் யாரோ சொன்னல, அவங்களுக்கு மறக்காம மெசேஜ் போட்டு விட்டுரு.
அக்கா. ம் ம் ஆமாக்கா. ஆ
அது கொஞ்சம் என்னன்னு பாத்துடுறா.
அக்கா, நான் இப்போயே அவருக்கு மெசேஜ் போடுறேன் பாருங்கள். நாளைக்கு அவர் வர வைக்கிறேன் பாருங்கள்.
சூப்பர்ரா.
தேங்க்ஸ்க்கா.
சரி போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
சரிக்கா.